வணக்கம் அன்பான கடகராசி நேயர்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்கள் 15/3/2025 சனிக்கிழமையில் மாதம் என்பது ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய நாளிலே இந்த மாதம் என்பது பரிபூர்ணமாக பிறந்திருக்கின்றது. இந்த மாதம் என்பது வளர்ப்பிறை திதியிலே பிறந்திருக்கின்றது. ராசி கன்னியிலே முயற்சி சாணத்திலே பிறந்திருக்கின்றது. ஒரு நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் வேகம் விவேகம் என்று சொல்லக்கூடிய சாணாதிபதியும் புதன் பகவானும் அவர் 9ஆம் இடத்திலேயே இருக்கின்றது. சுக்கிரன் புதன் சூரியன் என்று ராகு 4 கிரக சேர்க்கையிலே பலமாக இருக்கின்ற ஒரு அற்புதமான கடகராசிக்கார நேர்களுக்கு இது ஒரு நீர் ராசி என்று சொல்லக்கூடிய தாய்க்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய ராசியிலே பிறந்த சரராசியில் பிறந்த நீர் ராசி என்று சொல்லக்கூடிய ராசியிலே ஆற்று நீரை போன்று வடக்கிலிருந்து தெற்கே ஓடுகின்ற நதி நீர்களிலே குளித்து நீராடி வர நல்லதொரு மேன்மைகளையும் உயர்வுகளையும் மற்றும் பூச நட்சத்திரம் வருகின்ற நாட்களிலே ஜீவசமாதி சென்று ஜீவசமாதியிலே வழிபட்டு வரவும் நல்லதொரு மாற்றங்களையும் உங்களுக்கு கடகராசி நேர்களுக்கு கொடுக்கும். கடகராசி என்பது இந்த 12 ராசிகளிலே இது சரராசி என்று சொல்லக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு உன்னதமான ராசி என்று சொல்லக்கூடிய தாயின் காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய ராசியிலே பிறந்த கடகராசிக்கார நேர்களுக்கு இதனால் வரையில் 7ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் உரிய சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து இந்த பங்குனி 15ஆம் தேதியிலிருந்து அவர் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை விட்டு 9ஆம் இடம் செல்ல போகின்றார். மிகவும் அற்புதமான யோக பலன்களை இனி வருகின்ற நாட்களிலே கடகராசிக்கார நேர்கள் பெறுகின்றீர்கள். ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய முயற்சி சாணத்திலே சகோதர சாணம் வீரிய சாணம் என்று சொல்லக்கூடிய எடுக்கின்ற காரியங்கள் முயற்சி சாணம் பலமாக இருக்கின்ற வகையிலே இந்த மாதம் என்பது தொடங்குகின்ற காரணத்தினாலே நடக்குகின்ற காரணத்தினாலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற உங்களுடைய 10ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் 12ஆம் இடத்திலே குரு பகவானுடைய நட்சத்திரத்திலேயும் மீண்டும் குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே 3 நட்சத்திரம் இருக்கின்ற காரணத்தினாலே இந்த மாதத்தை பொறுத்தவரை கடகராசிக்கார நேர்கள் தொழில் வேலைகளாக இருந்தாலும் பொருளாதாரமாக இருந்தாலும் வெளிநாடு வெளியூர் செல்ல போகின்ற நேர்களுக்கும் கடல் கடந்து செல்லக்கூடிய நேர்களுக்கும் கல்யாண விசேஷங்கள் செல்கின்றது செய்கின்றதற்கும் 4, 11 என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று வக்கரகதியிலே இருக்கின்றது. புதன் பகவானும் வக்கரம் பெற்றும் இருந்தாலும் ஆரோக்கியம், பாக்கியஸ்தானம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை என்று சொல்லக்கூடிய 9வது இடத்திலிருந்து உங்களுடைய முயற்சி சாணத்தை பார்க்கின்ற பொழுது மிகவும் நல்லதொரு மாற்றங்களும் மட்டுமல்லாதது கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது கடகராசிக்கார நேர்களுக்கு அஷ்டமசனியின் தாக்கம் என்பது முடிந்துவிட்ட நிலையில் சென்று கொண்டிருக்கின்ற இந்த பங்குனி மாதங்களிலே உங்களுக்காக வெகு விமர்சையாக நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. சுபகாரியங்கள் 5ஆம் இடத்ததிபதியும் 10ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்திலே இருந்தாலும் குருவின் நட்சத்திரத்திலே மட்டுமல்லாதது கடக ராசியிலேயும் புனர்பூசம் 2, 3, 4 4 என்று சொல்லக்கூடிய 4ஆம் பாதம் கடகராசியிலே இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் குரு பகவானும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே சென்று கொண்டிருக்கின்றது. செவ்வாய் பகவானும் குருவின் நட்சத்திரத்திலே 2ஆம் பாதத்திலே சென்று கொண்டிருக்கின்ற அற்புதமான இந்த மாதம் பங்குனி 20ஆம் தேதிக்கு பிறகு அவர் உங்களுடைய ராசியில் நீச்சமடைகின்றது என்பது 5, 10 கூடிய தொழில்களிலே சற்று கவனத்தையும் நிதானத்தையும் பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. பூர்வ புண்ணிய சாணம், குழந்தை சாணம் என்று சொல்லக்கூடிய சாணாதிபதி நீச்ச கதியிலே மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு ஆகின்றது என்பதும், அதுவும் இந்த மாதத்தை பொறுத்தவரை செவ்வாய் பகவான் நீச்சம் ஆனாலும் கூட நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு யோக பலனாக இருக்கின்றது. குருவின் பார்வை உங்களுடைய முயற்சி சாணத்திலே மட்டுமல்லாதது உங்களுடைய கடகராசிக்கு 7ஆம் இடத்திலே விழுகின்றது. 5ஆம் இடத்திலே குருவின் அனுகிரகம் விழுகின்றதும், 3, 5, 7 என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை பரிபூர்ணமாக செவ்வாய் பகவானுடைய பார்வையும் உங்களுடைய முயற்சி சாணத்திலே இருக்கின்ற காரணத்தினாலேயும் வேகம், விவேகம், விரய செலவுகள் என்று சொல்லக்கூடிய 5, 10 தொழில்களிலே மாற்றத்தையும் தொழில்களிலே விரிவடைய செய்யக்கூடியதற்கும் சகோதர சகோதரிகளின் அன்பு ஆதரவுகள் அவர்களுக்காக ஒத்துணர்ந்து இங்கே பார்க்க 2ஆம் இடத்ததிபதி சூரிய பகவானும் இங்கே 9ஆம் இடத்திலே அமையப்பெற்று இந்த பங்குனி மாதம் அமர்கின்ற நடக்கின்ற ஒரு நல்லதொரு யோக பலன்களையும் தன வாக்கு குடும்ப சனாதிபதி திரிகோணத்திலிருந்து முயற்சி சாணத்தை பார்க்கின்ற பொழுது பொருளாதாரத்திலே நல்லதொரு உயர்வுகளை, தகப்பனார்களின் அன்பு ஆதரவுகள், உங்களுடைய மதிப்பு மரியாதைகள், சகோதரிகளின் அன்பு ஆதரவுகள் கிடைக்கப்பெறுகின்றது. 9வது இடத்திலே உங்களுடைய ஆரோக்கிய சாணம், அந்தஸ்து உயர்வுகளையும் மதிப்புகளையும் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்ததிபதியும் லாபசானத்திலே இருந்து அவருடைய பார்வை உங்களுடைய 3ஆம் இடம் மட்டுமல்லாதது 5, 7களை பார்க்கின்ற பொழுதும் கணவன் மனைவி குழந்தைகளிலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற உங்களுக்கு ஒரு அந்தஸ்து என்பது சிரராசியிலே குரு பகவான் இருந்து பார்க்கின்றது. ராசிநாதனுடைய நட்சத்திரம் என்பது மிகவும் பிரமாதமாக சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலே குரு பகவான் பவனி வருகின்ற இந்த அற்புதமான வேளைகளிலே பங்குனி மாதங்களிலே பலதரப்பட்ட கல்யாண விசேஷங்களிலே கலந்து கொள்கின்றதற்கும் கடல் கடந்து வாணிபம் செய்கின்றவர்களுக்கும் தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கும் கண்டிப்பாக நவகிரகங்களிலே புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய 4 கிரகங்களும் உங்களுக்கு திரிகோணத்திலே பலம் பெற்று முயற்சி சாணத்திலே கேது சந்திரன் இருந்தாலும் ராசிநாதன் முயற்சி சாணத்திலே இருந்து ஒன்றுக்கொன்று ராகு, சூரியன், சுக்கிரன், புதனை பார்வை செய்கின்றது. இங்கே 6 கிரகம் மட்டுமல்லாத 7 கிரகங்களின் பார்வை என்பது உங்களுடைய லாபசானத்திலேயும் பஞ்சமசானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திலே வரன் அமையாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் அற்புதமான யோக பலன்களை இந்த பங்குனி மாதங்களிலே சுப விசேஷமான மாதங்களிலே கல்யாண விசேஷங்களுக்கு கலந்து கொண்டு அதிலே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்ற நேர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு அபூர்வமான நல்லதொரு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. கடக ராசி என்பது தாயின் அன்பு பெற்றது ஒரு சரராசி, வேகமாக செல்லக்கூடியது, தன்னுடைய இலக்கை நோக்கி அடையக்கூடியது.
அலுவலகம் சம்பந்தப்பட்ட உயர்ந்த துறைகளிலே இருக்கக்கூடியது. 10ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் 12ஆம் இடத்திலே இருந்தாலும் தன்னுடைய ராசியிலே வரப்போகின்ற பங்குனி 20 தேதிக்கு பிறகும் கண்டிப்பாக இந்த பங்குனி மாதங்களிலே உங்களுக்கு செவ்வாய் பகவானால் எந்த ஒரு பாதிப்பும் நல்லதொரு யோகத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. அந்த வகையிலே முயற்சி சாணத்திலே கேது பகவானும் சந்திர பகவானும் பார்வை என்பதும் உங்களுடைய 9ஆம் இடமாக இருக்கின்றது. உங்களுடைய முயற்சி 9, 3 என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்களிலே நவகிரக நாயர்கள் 11ஆம் இடத்திலேயே தனக்காரகன் புத்திரகாரகன் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு கடக ராசிக்கு 6, 9 என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி லாபஸ்தானத்திலே இருந்து இங்கே தகப்பனார்களால் அன்பு, மூத்த சகோதரிகள் அன்பு ஆதரவுகள் கிடைக்கப்பெற்று கடகராசிக்கார நேர்கள் இந்த மாதங்களிலே உங்களுக்கு நவகிரக நாயர்கள் பவனி வருகின்றது என்பது செவ்வாய் பகவான் பஞ்சமாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் என்று சொல்லக்கூடியவர் 12ஆம் இடத்திலே குரு, 12ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் முயற்சி சாணம் என்று பார்க்கின்ற பொழுது வேகம் விவேகம் என்பது எடுத்த வேகத்தில் எந்த ஒரு காரியங்களையும் முடிக்கப்பெறுகின்றது. கேது பகவான் இருந்தாலும் கேதுவின் தடையை தூக்கி எறிய போகின்ற குரு பகவானுடைய பார்வை என்பது சகலவிதமான உங்களுடைய முயற்சிக்கும் காரியங்கள் வெற்றி அடைகின்றது. சகோதரின் அன்பு, சகோதரிகளின் அன்பு ஆதரவு, அவர்களால் உங்களுக்கு உதவி ஒத்தாசைகள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதம். 7ஆம் இடத்ததிபதி 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடம் மாறப்போகின்றது. இதனால் வரையில் ஒரு சில நேர்களுக்கு அஷ்டமசனியின் தாக்கத்தில் இருந்து பிடியில் இருந்து மனக்கசப்புகள், கணவன் மனைவிகள் கூட்டு தொழில்களிலே பொதுமக்களிடம் இருந்து ஒரு சில எதிர்பாராத தடை தாமதத்தை கொடுத்து கொண்டிருந்த அந்நிய மனிதர்களாக இருந்தாலும் இனி வருகின்ற நாட்களிலே கணவன் மனைவி கூட்டாளி என்று சொல்லக்கூடிய அனைவரும் யார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்துகள் கடகராசிக்கார நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதங்களிலே கண்டிப்பாக இனி வருகின்ற நாட்களிலே உங்களுக்கு அஷ்டம சனியின் தாக்கம் முடிந்து போய் நல்லதொரு மாற்றத்தையும் சனி பகவானுடைய உயர்வுகள் தொழில் முன்னேற்றத்தை பற்றி கொடுக்கக்கூடிய அவர் தொழில் காரகன் என்று சொல்லக்கூடியவரும் மனைவி என்று மனைவிகளையும் கூட்டாளிகளை பற்றி குறிக்கக்கூடியவர் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் மறைந்து 2ஆம் இடத்தில் பலதரப்பட்ட தடை தாமதங்கள் ஏமாற்றங்கள் கணவன் மனைவிகளால் வம்பு வழக்குகள் மனக்கசப்புகளை கொடுத்து கொண்டிருந்த சனியின் அற்புதமான இந்த பங்குனி மாதம் 15 தேதிக்கு பிறகு மார்ச் 30ஆம் தேதியிலிருந்து உங்கள் 9ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய முயற்சி சாணத்தை 5 கிரகங்களின் பார்வை என்பது உங்களுடைய முயற்சி சாணத்திலே விழுகின்ற பொழுது உங்களுடைய வேகமும் விவேகமும் மாமனாரின் அன்பு ஆதரவு, இளைய சகோதர சகோதரிகளின் அன்பு ஆதரவுகள், அவர்கள் உங்களுக்கு உதவிகளும் அவர்களுடன் கூட்டு ஒத்துழைப்புடன் வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்றதற்கும் அந்நிய மனிதர்களின் தொடர்புகளும் தொலைதூர வேலை வாய்ப்புகளும் வெற்றி வாய்ப்புகளும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் இந்த பங்குனி மாதங்களிலே உங்களுக்கு ராசிநாதனும் முயற்சி சாணத்திலே இருக்கின்றது என்பது சந்திர பகவானுக்கு மிகவும் பிடித்தமான அந்த 3ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது கெடுபலன் இல்லாத குருவின் பார்வை வாங்கி இந்த மாதம் பிறக்கின்ற காரணம் என்பது ஒரு சில நல்லதொரு வெற்றி வாய்ப்புகளையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது.
பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் 11ஆம் இடத்திலே, 2ஆம் இடத்திலே தன ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய தகப்பன்காரகன் சூரிய பகவான் இந்த பங்குனி மாதங்களிலே 9வது இடத்திலே இருந்து அவர் உங்களுடைய முயற்சி சாணத்தை சந்திரனை பார்த்து இந்த மாதம் பிறக்கின்றது. அது மட்டுமல்லாதது பங்குனி 28ஆம் தேதியில் இருந்து பங்குனி உத்திர திருவிழா நடைபெறுகின்றது. அந்த திருவிழாவிலேயே முருகனின் அருள் பெற்று இந்த பங்குனி உத்திர திருவிழாவிலே பங்கு பெறுகின்ற நேர்களுக்கு கண்டிப்பாக நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. பங்கு பெறாத நேர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, முருகனின் அருள் கிடைக்கின்றது என்றாலும் கூட பங்குனி உத்திர திருவிழா என்பது முருகப்பெருமானின் வெகு வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த பங்குனி மாதம் 28ஆம் தேதி என்பது பங்குனி உத்திரம் நடைபெறுகின்ற நன்னாளிலே பெருமக்களும் கடகராசி நேர்களும் முருகனின் அருள் பெற்று காவடியிலே கலந்து கொண்டு காவடி எடுக்கின்ற நேர்களுக்கும் நல்லதொரு வெற்றிகளையும் வெகுமதிகளையும் தெய்வத்தின் கடாட்சம் புரிந்தி குரு பகவானினுடைய அனுகிரகம் பெறப்போகின்ற இந்த பங்குனி மாதங்களிலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கடக ராசி என்று சொல்லக்கூடியது ஒரு சரராசி, வேகமான நகரக்கூடியது, தன்னுடைய இலக்கை நோக்கி செல்லக்கூடியது, தாயின் அன்பு ஆதரவு பெற்றது, நேர்த்தியாகவும் நேராகவும் சரியாகவும் யோசிக்கக்கூடியது, நீதி நேர்மைகளுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இந்த தாயின் அன்பு என்பது ஒரு நீதான போக்கை கடைபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தாயின் அன்பு ராசியிலே பிறந்த கடகராசிக்கார நேர்களுக்கு சகல விதமான நவகிரக நாயகர்கள் உங்களுக்கு 2ஆம் இடத்ததிபதி திரிகோணத்திலே இருப்பது மிக சிறப்பாகவும், புதன் பகவானுடன் சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய 4 கிரகங்களும் சேர்ந்து தனகாரகன் பலம் பெறுகின்றதும், 11ஆம் இடத்திலே தன காரகன் என்று சொல்லக்கூடியவர் இருக்கின்றது, ஸ்தானாதிபதி 9ஆம் இடத்திலே இருக்கின்றது என்பது பொருளாதாரத்திலே ஒரு சில உயர்வுகளையும் வெளிநாடு வெளியூர் கடல் கடந்து தன்னுடைய ஊரை விட்டு வெளியூர் வியாபார ஸ்தலங்களுக்கு செல்கின்றதற்கும் பொருள்களிலே இருக்கின்றவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. 10ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் 12ஆம் இடத்திலே தொழில்களுக்காக செல்லக்கூடிய ஒரு சில அமைப்புகளும் தொழில்களிலே இடமாற்றங்கள் செல்லக்கூடிய நல்லதொரு மாற்றங்களையும் இங்கே கொடுக்கின்றது. ஒரு சில நேர்கள் தொழில்களை விட்டு மற்றொரு தொழில் மாற்றுகின்றவர்களுக்கும் அற்புதமான பங்குனி மாதமாக பிறந்திருக்கின்றது. இந்த மாதங்களிலே உங்களுடைய வாக்கு சாணம் என்று சொல்லக்கூடிய சாணாதிபதி திருகோணத்திலே இருக்கின்ற காரணத்தினால குடும்பங்களிலே குதூகலமான சுப நிகழ்வுகள் சுப நிகழ்ச்சிகள் என்று சொல்லக்கூடியவர் ஐந்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய முயற்சி சாணத்திலே குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருந்த நேர்களுக்கும் குழந்தை பாக்கியம் பெறுகின்ற அற்புதமான ஒரு நல்லதொரு மாற்றத்தை இங்கே உங்களுடைய முயற்சி சாணத்திலே குரு பகவான் செவ்வாய் பகவான் பார்வை என்பது முயற்சி சாணம் என்பது உங்களுடைய முயற்சி வீரியம் என்று சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானம் மாமனார்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம் பலமாக இருக்கின்றது என்பது தொட்டதெல்லாம் பொன்னாக விளங்குகின்ற ஒரு அற்புத உயர்வுகளை நவக்கிரக நாயகர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பங்குனி மாத பலன்களிலே கடகராசிக்கார நேர்கள் பூர்வ புண்ணியாதிபதி என்பது 12ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது பூர்வ புண்ணியத்திலே வம்பு வழக்குகளிலே நல்லதொரு மாற்றத்தை அவர் இரத்தக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் மட்டுமல்லாது மாங்கல்யக்காரகன் சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் புதன் பகவானுடைய ராசியிலே புதன் பகவானும் உங்களுக்கு திரிகோணத்திலே பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே சகோதர சகோதரிகளை அன்பு ஆதரவுகள் பெறுகின்ற ஒரு நல்லதொரு மாற்றத்தை இந்த பங்குனி மாதங்களிலே கடகராசிக்கார நேர்கள் பெற்றுக்கொள்ளப் போகின்ற ஒரு நல்லதொரு மாற்றமாகவும், அஷ்டம சனி தாக்கம் இனி முடிந்துவிட்ட நிலையிலும் அவர் திரிகோணத்தில் இருக்கின்ற பொழுதும் முயற்சிகள் அனைத்தும் தித்திக்கின்றதும், ஒரு சிலருக்கு ஆரோக்கியத்தில் தடை தாமதங்கள் இருந்தாலும் கூட இங்கே உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்திலேயே உயர்வு, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய ஸ்தானத்திலே 5 கிரகங்கள் என்பது இந்த மாதங்களிலே சஞ்சரிக்கிறது மட்டுமல்லாதது சந்திர பகவானும் இங்கே செல்கின்ற பொழுது 6வது கிரகமாக இந்த மாதம் என்பது செல்கின்ற காரணத்தினாலே நல்லதொரு மாற்றத்தை ஆரோக்கியத்திலே உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இங்கே தனக்காரகனும் 9ஆம் இடத்திலேயும் முயற்சி சாணாதிபதி 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய சாணம், மதிப்பு மரியாதை, அந்தஸ்து, அந்நிய மனிதர்களின் தொடர்புகள், கடல் ராசியிலே மீன ராசியிலே 5 கிரகங்கள் 6 கிரகங்கள் இருக்கின்ற பொழுது அதனுடைய மீன ராசி என்று சொல்லக்கூடியது 12ஆம் இடத்தை பற்றி குறிக்கக்கூடியதும் அயன சயன போகும் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்த்த தூக்கங்களும் நல்லதொரு நித்திரை பெறுகின்ற ஒரு அமைப்பும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய படுக்கறை என்று சொல்லக்கூடிய ஸ்தானமும் பலமாக அமையப்பெற்று உங்களுடைய ஆரோக்கிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9வது இடமாக கடகராசிக்கு அமையப்பெற்று இருக்கின்ற இந்த அற்புதமான கடகராசிக்கார நேயர்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே சனி பகவானின் தடை தாமதம், கணவன் மனைவி கூட்டாளி என்று சொல்லக்கூடிய ஒரு சில வைப்ரேஷன் என்று சொல்லுள்ள மன அழுத்தத்திற்கும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் சந்தித்து கொண்டிருந்த ஒரு சில ஏமாற்றத்தில் இருந்து இனி வருகின்ற நாட்கள் நல்லதொரு மாற்றத்தை கடகராசிக்கார நேயர்களுக்கு கொட்டி கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் என்பது பங்குனி உத்திரம் திருவிழாவை முன்னிட்டு அதற்கு முன்னதாக ஆனாலும் கூட முயற்சி சாணத்திலே ராசிநாதன் சென்று கொண்டிருக்கின்ற அந்த குரு பகவானுடைய பார்வையும் முயற்சி சாணம் மட்டுமல்லாத 5, 7 என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவிகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு மாதமாக பிறந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாத வளர்பிறை திதியிலேயும் கன்னி ராசியிலேயும் இலக்கணம் உத்திர நட்சத்திர சூரிய பகவானுடைய நட்சத்திரத்திலேயும் இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றதும் திதி கிருஷ்ணபட்ச பிரதம திதி கரணம் வாழவம் யோகம் கண்டம் என்று சொல்லக்கூடிய திதி தெய்வம் துர்க்கையாக வலம் வருகின்ற இந்த மாதங்களிலே காளி துர்க்கையும் முருகப்பெருமானையும் வழிபட்டு வர கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் பொருளாதாரத்திலே 10ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் நல்லதொரு பலமாக தன்னுடைய குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே பாக்கியாதிபதி அவர் லாபசானத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே நல்லதொரு மாற்றத்தை வேலைகளையும் தொழில்களிலும் உங்களுக்கு கொடுக்க போகின்ற 6க்கு உடையவரும் 10க்கு உடையவரும் பலமாக இருக்கின்ற இந்த கோச்சார கிரகங்களின் பார்வை என்பது குரு பகவானுடைய பார்வை என்பதும் உங்களுக்கு 7ஆம் இடம் மட்டுமல்லாது பஞ்சம சாணமும் முயற்சி சாணத்திலையும் பரிபூர்ணமாக கிடைக்கின்றதுனாலே உங்களுக்கு இதனால் வரையில் இருந்ததை விட இந்த மாதங்கள் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை பெறுகின்ற ஒரு மாதம், நல்லதொரு மாற்றமும் உயர்வுகளையும் 2ஆம் இடத்ததிபதி அஷ்டம சாணத்தில் இருந்து கொண்டிருந்த நிலை மாறி இனி வருகின்ற நாட்களிலே பொருளாதாரத்திலே வாக்கு சாணம், குடும்ப சாணம் என்று சொல்லக்கூடிய சாணம் பலமாக அமையப்பெற்று திரிகோணத்திலிருந்து முயற்சி சாணம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடம் சகோதர சாணத்திலே சகோதர சாணத்தை 4 கிரகம் மட்டுமல்லாத 5 கிரகங்கள் உங்களுக்கு பார்க்கின்றது என்பது நீங்கள் எடுக்கின்ற முயற்சிக்கு காரியம் நல்லதொரு மாற்றத்தையும் எடுக்கின்ற காரியங்களுக்கு முயற்சி சாணம் பலமாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே முயற்சி சாணம் பலமாகவும் இரண்டாம் இடத்ததிபதி திரிகோணத்திலையும் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் தகப்பனார்களால் தாய்களால் நல்லதொரு மாற்றத்தை அடைய பெறுகின்ற ஒரு மாதமாக கடகராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதம் என்பது வளர்ப்பிறை திதியிலே பிறந்திருக்கின்றது. கண்டிப்பாக நல்லதொரு மாற்றத்தை அடைய போகின்ற ஒரு மாதமாக பிறந்திருக்கின்றது நேர்களே. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.